இறந்த பின்னாடியும் எனக்கு அந்த நிம்மதி சந்தோஷம் அப்படின்றது வேணும். யமவாதனை அப்படின்றது கூடாது. என் ஆன்மாவை யாருமே துன்புறுத்தக்கூடாது. ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில ஒரு முறையேனும் இந்த தானத்தை செய்யணும் அப்படின்னா என்னம்மா தானத்தை நீங்க சொல்லுவீங்க? தானத்தில் சிறந்தது கண் தானம், தானத்தில் சிறந்தது வஸ்திர தானம், இப்படி பலவிதமா சொல்றாங்களேம்மா. உண்மையாவே தானத்தில் சிறந்தது எதுமா அப்படின்னு கேட்டாமா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் கர்ணன் தானம் பண்ணாதது அப்படின்றது ஒண்ணுமே இல்லை. என்னென்னலாம் அவன் கிட்ட வந்து கேட்குறாங்களோ அவன் வந்து தானமா பண்ணான். தர்மனை விட சிறந்த ஒரு வள்ளல் யாரு, தான தர்மம் செஞ்சவன் யாரு, அதீத மனசு வந்து ரொம்ப நல்ல மனசு யாருக்கு அப்படின்னா கர்ணனுக்கு தான். கிருஷ்ண பரமாத்மா கிட்ட அர்ஜுனன் சொல்றான், எங்க அண்ணன் தான் வந்து பாத்தீங்கன்னா ஈரேழு பதினாலு லோகத்துல சிறந்த தானவான், தர்மவான், கொடை வள்ளல் அப்படின்றான். அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா சிரிக்கிறார். அர்ஜுனன் கேட்கிறார், ஏன் வந்து ப கிருஷ்ண பரமாத்மா சிரிக்கிற? வெளியே மழை பெய்யுதே, இப்ப வந்து நான் மரங்களை வெட்டி கொடுத்தாலும் உங்களுக்கு யாகத்துக்கு பிரயோஜனப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ஷணம் கூட யோசிக்காம இந்த வார்த்தையை சொல்லிட்டு அரண்மனையில இருக்க கதவுகளை உடைக்கிறார், தூண்களை உடைக்கிறார். அரண்மனைகள்ல என்னென்ன சந்தன கட்டைகளால ஆனதோ அத்தனையும் அவரே வந்து பாத்தீங்கன்னா கோடாலி எடுத்து பொளந்து கிருஷ்ணன் கிட்ட கொடுக்குறார். வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அம்மா இந்த ஜென்மம் கடை தேர. நான் வந்து பாருங்க மனுஷ புறவை எடுத்திருக்கேன். இந்த மனுஷ பொறப்பில் நான் வந்து தெய்வமாக வாழ்ந்திருக்க மாட்டேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ, அறிஞ்சோ அறியாமையோ, புரிஞ்சோ புரியாமையோ நான் தப்பு தண்டா செஞ்சிருப்பேன். அப்போ அந்த தப்பு தண்டாவிலேருந்து முழுசும் நான் வெளியே வரணும். அதே மாதிரி இறந்த பின்னாடி என் ஆத்மா யமவாதனை அப்படின்றது அடையக்கூடாது. நான் வந்து இருக்கும்போது ஓரளவுக்கு சௌக்கியமாக வாழ்ந்தேன், ரொம்ப சௌக்கியமாக வாழ்ந்தேன். இறந்து என் ஆன்மா துன்புறுத்துறது, யம யம தூதர்கள்னால என் ஆன்மா கஷ்டப்படுறது, என் ஆன்மாவை யாருமே துன்புறுத்தக்கூடாது. இறந்த பின்னாடியும் எனக்கு அந்த நிம்மதி சந்தோஷம் அப்படின்றது வேணும். யமவாதனை அப்படின்றது கூடாது. என் ஆன்மாவை யாருமே துன்புறுத்தக்கூடாது. அதுக்கு ஏதாவது ஒரு தானம் இருந்தால் சொல்லுங்க. ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில ஒரு முறையேனும் இந்த தானத்தை செய்யணும் அப்படின்னா என்னம்மா தானத்தை நீங்க சொல்லுவீங்க? நாங்க வந்து பாருங்கம்மா ரத்த தானம் பண்றோம். ஏன்னா தானத்தில் சிறந்தது ரத்த தானம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க இறந்த பின்னாடி எங்க கண்ணையும் தானமா கொடுத்துருக்கோம், எங்க உடல் உறுப்புகளையும் நாங்க தானமா கொடுத்துருக்கோம். ஏன்னா தானத்தில் சிறந்தது உடல் உறுப்புகள் தானம், தானத்தில் சிறந்தது கண் தானம், தானத்தில் சிறந்தது வஸ்திர தானம், இப்படி பலவிதமா சொல்றாங்களேம்மா. உண்மையாவே தானத்தில் சிறந்தது எதுமா அப்படின்னு கேட்டாமா, இதுக்கு நான் வந்து அப்படி நேரடியாக பதில் சொல்லாமல் உங்களுக்கு ஒரு கதையை சொல்கிறேன். அந்த கதை சொல்கிறது மூலிமா உங்களுக்கே தானத்தில் சிறந்தது என்ன தானம் அப்படின்றது தெரியும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கர்ணன் தானம் பண்ணாதது அப்படின்றது ஒண்ணுமே இல்லை. என்னென்னலாம் அவன் கிட்ட வந்து கேட்குறாங்களோ அவன் வந்து தானமா பண்ணான். தர்மனை விட சிறந்த ஒரு வள்ளல் யாரு, தான தர்மம் செஞ்சவன் யாரு, அதீத மனசு வந்து ரொம்ப நல்ல மனசு யாருக்கு அப்படின்னா கர்ணனுக்கு தான். இது என்னம்மா புது கதையா இருக்கு? தர்மன் தானே வந்து பாத்தீங்கன்னா தர்மராஜானோட மைந்தன், அதனால தானே யுதிஷ்டரை தர்மராஜா அப்படின்னே கூப்பிடுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு. இந்த கதைக்குள்ள ஒரு கதை. அது என்ன கதை அப்படின்னா, ஒரு முறை வந்து பாருங்க, கிருஷ்ண பரமாத்மா கிட்ட அர்ஜுனன் சொல்றான், எங்க அண்ணன் தான் வந்து பாத்தீங்கன்னா ஈரேழு பதினாலு லோகத்துல சிறந்த தானவான், தர்மவான், கொடை வள்ளல் அப்படின்றான். அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா சிரிக்கிறார். அர்ஜுனன் கேட்கிறான், ஏன் வந்து ப கிருஷ்ண பரமாத்மா சிரிக்கிற, மாதவா ஏன் சிரிக்கிற அப்படின்னு கேட்கிறான். அப்ப திருப்பி அவர் வந்து ஒரு புன்முறுவல் இருக்கிறார். இல்ல இதுக்கு நீ பதில் சொல்லு, ஏன் அப்படி சொல்ற, இது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு அப்படின் போது இதுக்கு நான் பதில் சொல்ல, நீ நேர்ல வந்து பாரு அப்படின்றாரு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஒரு அந்தணர் வேடமிட்டு ஒரு வயோதிகர் மாதிரி வேடம் இட்டு வந்து பாத்தீங்கன்னா தர்மராஜா அரசவைக்கு போறாங்க. அரசவைக்கு போயிட்டு, நாங்க அந்தணர்கள் ஒரு பெரிய யாகம் வளர்த்தணும், அதனால எங்களுக்கு சந்தன கட்டைகள் வேணும் அப்படின்றாரு. உடனே தர்மராஜா என்ன பண்றாரு, சற்றளவும் யோசிக்காம யுதிஷ்டர் என்ன பண்றாரு, ஆஹ் தன்னோட வீரர்கள்லாம் அனுப்புறாரு. போயிட்டு எங்கெங்கெல்லாம் வந்து இவங்க இந்த அந்தணர்கள் எவ்வளோ சந்தன கட்டைகள் கேட்குறாங்களோ அவ்வளோத்தையும் வெட்டி கொடுங்க அப்படிங்கிறாரு. அப்ப மழை காலம், சந்தன கட்டைகள் அத்தனையும் ஈரமா இருக்கும். அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, மழைக்காலமாச்சே, சந்தன கட்டைகள் அத்தனையும் ஈரமா இருக்குமே, என்ன பண்றது அப்படின்னும் போது, ஆமா என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தெரியலையே, நீங்க வந்து மழைக்காலம் முடிஞ்ச உடனே அந்த யாகத்தை வச்சுக்கோங்க, நான் தரேன் அப்படின்றாரு. இல்லைன்னா சாதா கட்டைகள் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல நாங்க மழைக்காலம் முடிஞ்ச உடனே திரும்பி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்லிட்டு வந்துடுறாரு. வந்துட்டு அடுத்து கர்ணன் கிட்ட போறாங்க. கர்ணன் கிட்ட இதே வார்த்தையை கேட்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய யாகம் வளர்த்தணும், அதனால எங்களுக்கு சந்தன கட்டைகள் வேணும், எங்களுக்கு சந்தன கட்டைங்களை தானமா கொடுங்க அப்படின்னும் போது ஆஹ் கர்ணர் என்ன பண்றாரு, வெளியே மழை பெய்யுதே, இப்ப வந்து நான் மரங்களை வெட்டி கொடுத்தாலும் உங்களுக்கு யாகத்துக்கு பிரயோஜனப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ஷணம் கூட யோசிக்காம இந்த வார்த்தையை சொல்லிட்டு அரண்மனையில இருக்க கதவுகளை உடைக்கிறார், தூண்களை உடைக்கிறார். அரண்மனைகள்ல என்னென்ன சந்தன கட்டைகளால ஆனதோ அத்தனையும் அவரே வந்து பாத்தீங்கன்னா கோடாலி எடுத்து பொளந்து கிருஷ்ணன் கிட்ட கொடுக்குறார். அப்ப கிருஷ்ணர் சொல்றா, யாரு சிறந்த கொடைவள்ளல் அப்படின்றா. அர்ஜுனன் வெட்கி தலை குனிறான். புரியுதுங்களா? இது இப்ப இந்த தானத்தில் சிறந்தது என்ன அப்படின்றதுக்கு அந்த கதைக்குள்ள கதை போகணும். இப்ப நம்மளுக்கு வந்து குருஷேத்திர போர் நடந்துச்சு. அப்ப கர்ணன் வந்து வீர மரணம் அடைஞ்சா, நிறைய சாதுரியத்தினால கர்ணன் வந்து வீழ்த்தப்பட்டான் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கர்ணன் நேரா சொர்க்கத்துக்கு போறான். சொர்க்கத்துல வந்து பொதுவா ஒரு விஷயம் இருக்கு, யார் சொர்க்கத்துக்கு போனாலும் பசியே எடுக்காது. ஆனா கர்ணனுக்கு அங்க கொலை பசி எடுக்குது, பயங்கர பசி. என்ன பண்றது, சொர்க்கத்துல யார் வந்தாலும் பசியே எடுக்காதே, எனக்கு பசி எடுக்குதே, என்ன பண்றது என்ன பண்றதுன்னு விடை தெரியாம திண்டாடும் போது நாரதர் போறார். நாரதரை கூப்பிடுறான்.
தேவரிஷி, சொர்க்கத்துல யார் வந்தாலும் பசி எடுக்காதே, எனக்கு ஏன் பசி எடுக்குது அப்படின்னும் போது நாரதர் என்ன சொல்றாரு, உன் உன்னோட வலது கையினோட ஆள்காட்டி விரலை நீ வாய்க்குள்ளவை, உனக்கு பசி எடுக்காதுங்கிற. சரின்னு வாய்க்குள்ள வச்சா பசி எடுக்க மாட்டேங்குது. அந்த கையை எடுத்துடுறாரு, திருப்பி பசி எடுக்குது, திருப்பி வச்சா பசி எடுக்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன பதில், ஏன் அப்படி வருது அப்படின்னு திருப்பி யோசிச்சுட்டு திண்டாடும் போது திருப்பி நாரதர் சொர்க்கத்துல இருந்து போறார். அவர் போகும்போது இவர் கேட்கிறாரு, நீங்க வந்து அவர் சக்தி லோகத்துக்கு போறார். அப்ப கேட்கிறாரு, நீங்க வந்து ஆள்காட்டி விரலை வெய்யின்னு சொன்னீங்க, ஆள்காட்டி விரலை வாய்க்குள்ள வைக்கும் போது எனக்கு பசி எடுக்கல, அப்புறம் பசி எடுக்குது, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு நாரதர் சொல்லுவாரு, நீ செய்யாத தானமே ஒன்றும் இல்லை, நீ செய்யாத தர்மமே இல்லை, எதையுமே எதிர்பார்க்காம நீ எல்லாமே செஞ்சிருக்க. ஆனா பூ உலகில் வாழும் காலத்துல நீ செய்யாத ஒரு தானம் இருக்கு, அது என்ன அப்படின்னா அன்னதானம். நீ யாருக்கும் அன்னதானம் செஞ்சதே இல்லை. ஏன்னா நீ அன்னதானத்தை ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்ட, நீ செஞ்சதில்லை. ஆனாலும் உன்னோட வலது கை ஆள்காட்டி விரலுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் பண்ண பலன் இருக்கு, அது எப்படி அப்படின்னு வந்து கர்ணன் கேட்பான். ஒரு முறை ஒரு யாச்சகர் கேட்கிறாரு, ஆஹ் இங்க அன்னதான கூடம் எங்க இருக்கு அப்படின்னு உன்கிட்ட கேட்கும் போது நீ சொல்லியிருக்க அந்த கையை காட்டி அதோ அங்க இருக்கு பாரு அப்படின்னு வலது கை ஆள்காட்டி விரலை நீ காட்டு காட்டி சொன்ன, அதனால அந்த வலது கை ஆள்காட்டி விரல் அன்னதானம் பண்ண பலன் அடைஞ்சிச்சு, அதனால உனக்கு ஆஹ் இந்த வ ஆள்காட்டி விரல் நீ வாய்க்குள்ள வைக்கும் போது பசி எடுக்கிறது இல்லை அப்படின்னாரு. ஆக இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? அன்னதானத்தினோட ஒரு ஒரு பலம் என்ன, அன்னதானத்தினோட பெருமை என்ன அப்படின்றது புரியுது இல்லைங்களா? அப்ப வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய தானம் எது அப்படின்னா அன்னதானம். தானத்திலேயே தலை சிறந்தது எது அப்படின்னா அன்னதானம். இன்று மட்டும் இல்லை, ரொம்ப காலம் கர்ணன் வாழ்ந்த காலத்துல மட்டும் அல்ல, இனி பல ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் தானத்தில் சிறந்தது அன்னதானம் தான். சரிம்மா, இப்ப நீங்க சொல்லிட்டீங்க தானத்தில் சிறந்தது அன்னதானம் தான். வாழ்க்கையில ஒரு ஒருத்தரும் ஒரு நேரமான நம்ம வந்து அன்னதானம் செய்யணும் அப்படின்றது நீங்க வலியுறுத்திட்டீங்க. ஆனாம்மா எங்களுக்கு அன்னதானம் செய்யற அளவுக்கு வசதி கிடையாதும்மா, அந்த அன்னதானம் நாங்க எப்படி செய்ய முடியும் அப்படின்னா, மனுஷங்களுக்கு நம்ம தானம் பண்றது அன்னம் கொடுக்கறது மட்டும் அன்னதானம் இல்லைம்மா, மிருகங்களுக்கு, பட்சிகளுக்கு, எறும்புகளுக்கு உணவளிக்கிறது கூட அன்னதான கதையில வந்து. இதுக்கு ஒரு கதை இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு முறை ஒரு அம்மா வந்து பெரியவா கிட்ட வரா, காஞ்சி மகா பெரியவா கிட்ட வரா. ஐயா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சஹஸ்ர போஜனம் செய்யணும். அவ வந்து அழுதுன்னு இருக்கா. அழுதுன்னு இருக்கும்போது பெரியவாவை பார்க்கணும் பார்க்கணும் அழறா. ரொம்ப ஏழ்மையானவ, அவ கையில ஒண்ணுமே இல்லை, ரெண்டு வாழைப்பழத்தை எடுத்துன்னு மட்டும் பெரியவா பார்க்க வந்திருக்கா. அப்ப அவ அழறதை பார்த்து பெரியவாவே கூப்பிடுவார். பெரியவா வந்து பாத்தீங்கன்னா காமாட்சி ஸ்வரூபம், அவருக்கே தெரியும், அவரே கூப்பிடுவாரு. கூப்பிட்டு அம்மாடி இங்க வாடி அப்படின்றாரு. வந்தா ஏண்டி அம்மா அழுதுண்டே இருக்க, நீ போ, நீ போயிட்டு போஜனம் பண்ணு அப்படின்றாரு. பெரியவா ஜோதிடர்கள்லாம் சஹஸ்ர போஜனம் பண்ணணும்னு சொல்றாங்களே பெரியவா, சஹஸ்ர போஜனம் அப்படின்னா அவளுக்கு தீராத பிரச்சனை இருக்கு. கணவன் ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கான், பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, ஏழ்மை, அதீத தாரித்திரியம், சாப்பிட்றதுக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லை. அப்ப பையன் படிச்சிருக்கா, பொண்ணு கல்யாணம் ஆகல. இப்படி எவ்வளோ நாள் தான் பெரியவா நாங்க வந்து கஷ்டத்துலயே இருக்கணும். இப்ப ஜோதிடர்கிட்ட கேட்டா சஹஸ்ர போஜனம் செய்யி, சஹஸ்ர போஜனம் பண்ணு அப்படின்றாரு. அது எப்படி என்னால முடியும்? எனக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லை, நான் ஆயிரம் பேருக்கு எங்க அன்னதானம் போடுறது? இவ்வளோண்டு ரவை உப்புமா கொடுக்கணும் அப்படின்னா கூட நான் எங்க போவேன் அப்படின்னு அழுவா. அப்ப பெரியவா சொல்லுவா, ஏண்டி அம்மா அதுக்கு வருத்தப்படுற? சமையல் அறையில மூலையில ஒரு சாக்கு பையில குருண அரிசி வச்சுட்டு இருக்கியோ இல்லையோ, அதை கொண்டு போய் வீட்டு பக்கத்துல பாரு, வீட்டுல தெற்காப்புல பாரு, ஒரு எறும்பு புத்து இருக்கு, ஒரு புடி எடுத்து போய் போடுறியம்மா, ஆயிரம் எறும்பு இருக்காதா என்ன அந்த புடியில, அந்த எறும்பு புத்துல அப்படிம்பாரு. இவ யோசிப்பா, சஹஸ்ர போஜனம் எங்க, எறும்பு புத்துக்குள்ள ஒரு புடி குருண அரிசி போடுறது எங்க? இருந்தாலும் பெரியவா சொல்லிட்டா, காமாட்சினோட சொரூபம் இல்லையாவ, அதனால நான் போடுறேன் சரின்னு சொல்லிட்டு அழுதுட்டு என்னமோ பெரியவா சொல்றா, சரி போய் செய்யலாம், நம்பிக்கை கிடையாது இருந்தாலும் போயிட்டு அவ கொண்டு கொண்டு போய் ஒரு ஒரு புடி குருண அரிசியை அந்த எறும்பு புத்துக்குள்ள போடுறா. எறும்பு புத்துக்குள்ள போட்டு ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு நாள், இருபது நாள், முப்பது நாள் ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு மாசம் கழிச்சு அவ வரா, சந்தோஷமா நல்ல ஒரு பட்டு புடவை கட்டின்னு இருக்கா. நல்ல பட்டு புடவைன்னா பத்தாயிரம் ரூபாய் புடவை அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு கிழிஞ்ச துணி போட்டிருந்தவ ஒரு கரை வச்ச மாதிரி ஒரு புடவை கட்டின்னு இருக்கா. வந்துட்டு அது ஒரு மில்லி ஒரு விலை கம்மி ஒரு பட்டு துணி வஸ்திரம் வந்துட்டு பெரியவா கிட்ட சொல்றா, பெரியவா அந்த ஒரு புடி குருண அரிசி என் வாழ்க்கையே மாத்தும் நான் நினைக்கவே இல்லை பெரியவா அப்படின்வா. அப்ப அவர் சொல்லுவார், அம்மா இப்ப கூட நீ தப்பா புரிஞ்சுட்டு இருக்கேடி, அந்த ஒரு புடி குருணை அரிசி உன் வாழ்க்கையை மாத்தல, அதுல இருந்த எறும்புகள் மனசார, அதாவது வயிறார சாப்பிட்டுட்டு மனசார உன்னை வாழ்த்துச்சுடி அம்மா, அதுதான் உன்னோட கர்ம வினையே மாத்துச்சு அப்படிம்பாரு. ஆக நம்ம மனுஷங்களுக்கு தான் தானம் பண்ணணும் அப்படின்னு இல்லம்மா, வீட்டு பக்கத்துல பட்சிகள் இருக்கு, பசுக்கள் இருக்கு, உங்களால முடிஞ்சது தெருநாய்கள், அந்த குழந்தைங்க எலும்பு துருத்துட்டு சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம எத்தனையோ தெருநாய்கள் இருக்கு. அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு பிஸ்கெட் வாங்கி போடுங்க. வீட்டுல எறும்பு புத்து இருக்குன்னா அதுல போயிட்டு எறும்பு சாக் பீஸ் போடுறது, வீட்டுக்குள்ள எறும்பு வந்துச்சுன்னா குழந்தைங்களெல்லாம் கடிக்கும் இல்லையா, நியாயம்தான். அதை வந்து பாருங்க, நம்ம மயிலிறகால வருடி விடலாம். எந்த உயிரையும் சாகடிக்காதீங்க. அந்த உயிர் வந்து இவ்வளோ நீங்க சாப்பாடு கொடுத்தீங்க அப்படின்னா கூட மனசார வாழ்த்துது பார்த்தீங்களா, அந்த வாழ்த்து உங்களோட விதியே மாத்தும் அப்படின்னு நான் சொல்லலம்மா, பெரியவாவே சொல்லியிருக்க. புரியுதுங்களா? பொதுவா இது வந்து பாருங்க, எங்க பாட்டிலாம் கூட சொல்லுவாங்க, ஊர்ல வந்து பாருங்க ஒரு பொண்ணு வந்து ஆஹ் கர்ப்பிணியா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டுல அவங்களுக்கு என்ன செஞ்சு கொடுத்தாலும் எங்களை சொல்லுவாங்க, கண்ணே போயிட்டு அது வாங்கினா அந்த அக்காக்கு என்ன பிடிக்கும்னு கேட்கணும் அப்படிம்பாங்க. ஏன் பாட்டி அப்படின்னா என்ன பிடிக்கும், காரத்துல என்ன பிடிக்கும், ஸ்வீட்ல என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டு வர சொல்லி அந்த பிள்ளைக்கு வீட்டுல எங்க பாட்டி அத்தனையும் செஞ்சு போடுவாங்க. ஏன் பாட்டி எப்படி செய்யறேன்னா, கண்ணு வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் கண்ணு, புள்ள சந்தோஷமா இருக்கட்டும், வயிற்றுல இருக்க புள்ளையும் சேர்ந்து உன்னை வாழ்த்தும், போயிட்டு வா கண்ணு அப்படிம்பாங்க. இதெல்லாம் நம் முன்னோர்கள் செஞ்சாங்க. நமக்கு அதற்கெல்லாம் நேரம் இல்லை இல்லைங்களா? நேரம் இல்லை அப்படின் போது இப்ப நான் ஒரு கர்ப்பிணி பொண்ணை கூப்பிட்டு வீட்டுல விருந்தோம்பல் செய்யணும்னா முடியுமா என்னால? சாத்தியம் கிடையாது. ஏன்னா எனக்கு நேரம் இல்லை. அப்ப நான் என்ன பண்ணலாம், வீட்டு பக்கத்துல இருக்க நாய்களுக்கு உணவு கொடுக்கலாம், பட்சிகளுக்கு உணவு கொடுக்கலாம், பசுக்களுக்கு உணவு கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களால முடிஞ்சது சின்ன சின்ன தானம் அப்படின்றது, உணவு தானம், அன்னதானம் அப்படின்றது செய்யுங்க. அதே மாதிரி யாரையும் மனதாலும் சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்தாதீங்க. நிறைய பேர் நான் பார்ப்பேன், கமெண்ட்லேயே போடுவாங்க இது சரியான உருட்டு அப்படின்றது. உண்மையாவே நாலு பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இந்த மாதிரி தேவையில்லாத கமெண்ட் போடுறீங்க அப்படின்னா கூட அது ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். ஸோ தெரிஞ்சோ தெரியாமையோ அறிஞ்சோ அறியாமையோ இது வரைக்கும் அந்த மாதிரி யாரையாவது காயப்படுத்திங்க அப்படின்னா இனிமேல் பட்டு யாரையுமே காயப்படுத்தாதீங்க. முடிஞ்சா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, முடியாட்டி நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு சிவனேன்னு வாழுங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உன்னதமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி உயிர்களுக்கு நீங்க கொடுங்க, உங்க குடும்பமே வாழ்வாங்கு வாழும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைம்மா. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.